ஓகே, இப்போ பாருங்கள், நான் நோன்பு திறந்துட்டு திருப்பி வந்துட்டோம். இதில் நிறைய விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. நோன்பு திறந்து இரவுலையும் கூட எல்லா சாமான்களையும் விற்று கொண்டிருக்கிறாங்க பாருங்கள். ஷூ வகைகள், பெல்ட், பெனியன். அதாவது நோம்பு திறக்கிறதுக்கு முன்னுக்கும் நார்மலாக இருந்த பஜார் வந்து நோம்பு திறந்த பிறகு வந்து நிறையவே ஆக்களிக்கிறாங்க பாருங்கள். அந்த கோழி உருவ பொம்மைகள் சொல்லலாம் போல. இதுதான். ஓகே, இது பனோரமான்னு சொல்லக்கூடிய ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்துங்க. இதில் பாருங்கள், நிறைய ஷாப்பிங் கடைகளில் வந்து நிறைய இது இருக்குது. கீழேயும் போகுது பாருங்கள். இந்த சைடில் நகை வகைகள் எல்லாம் காணப்படுதுங்க. இதெல்லாம் 2500 ரூபா, 2000 ரூபான்னு போட்டிக்குது. ஜுப்பா வகைகள், முஸ்லீம்கள் அணியக்கூடிய ஆடை வகைகளில் உண்டு. அதேபோல் இந்த இடங்கள்ல நகை வகைகளும் காணப்படுதுங்க பாருங்கள். எவ்வளோ நகை வகைகளும் காணப்படுதுன்னு சொல்லி நிறைய உடுப்பு கடைகள் தான் இந்த இடங்கள்ல இருக்குது. அதாவது ரெடிமேட் உடுப்புகள், துல்ஹான்னு சொல்லக்கூடிய உடுப்புகள், லெதர் ஐட்டங்கள், கார்மெண்ட் ஐட்டங்கள் அதெல்லாம் இந்த இடங்கள்ல காணப்படுதுங்க. ஃபுல்லாகவே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த pakistan இல் வந்து ரொம்பவே இஸ்லாமியர்கள் வந்து பாரம்பரியமாக போட்டு உடுப்பு தான் ஜுப்பான்னு சொல்லக்கூடிய அந்த, அதாவது சல்வார் கமிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆடை, அது வந்து இந்த இடங்கள்ல ரொம்பவே இருக்குது, நிறையவே இருக்குது. நாங்களும் நாளைக்கு பெருநாள்னு சொன்னால் அதுதான் கட்டாயம் ஆடை அணிந்து கொண்டு அடுத்தவங்களுக்கும் காட்டுறதுக்காக வேண்டிய, அதாவது இஸ்லாமியர்களோட பாரம்பரிய ஆடைன்னு சொல்லக்கூடிய அந்த ஜுப்பா தான் நாங்களும் பள்ளிக்கு போகணும் கட்டாயம். அதுக்காக தான் பேத்தி கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் வாங்குறதா இல்லையான்னு சொல்லி. இந்த சைடில் நிறையவே இருக்குது. அப்படின்னா இந்த ஜுப்பான்னு சொல்கிறது வந்து குர்தாக்கு சமனாக கூட இருக்கலாம் பாருங்கள். இந்த இடங்களில் இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்து ரொம்பவே பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுங்க. இதில் ரெண்டு சைட்லேயும் நிறைய கடைகள் பாருங்கள். இதில் வந்து அதே மாதிரி காணப்படுது பாருங்கள். ஃபுல்லாகவே இருக்குது. பெனோரமா சென்டர்னு சொல்லி இதில் வந்து 4 கட்டிடங்களை கொண்ட விடைங்களை ஃபுல்லாகவே உடுப்பு கடைகள் தான் இருக்குது ஃபுல்லாகவே பாருங்கள். ரொம்பவே பெருசுன்னு தான் சொல்லலாம். இதெல்லாம் ஃபுல்லாகவே உடுப்புகள் தான் இருக்குது. எல்லோரும் அதே போல் மக்கள் வந்து அவங்களோட ஈத் ஃபெஸ்டிவலுக்கு, அதாவது நோம்பு பெருநாளைக்கு வந்து ரொம்பவே ப்ரிப்பேராகவே எல்லா ஷாப்பிங்கள்லையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க பாருங்கள். எல்லா டமிக்கும் வந்து அந்த pakistan இல் ஃபேமஸான, அதாவது இஸ்லாமியர்களோட ஃபேமஸான அந்த உடைகளை தான் ஃபுல்லாகவே அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். நாங்களும் பெருநாளைக்கு வந்து உடுப்பு வாங்கணும். அதாவது நாங்களும் pakistan இல் வந்து பாகிஸ்தானர், அதாவது இஸ்லாமியர்கள் போடுற பாரம்பரிய உடுப்பு வகைகள் தான் நானும் முன்சிப் ப்ரோவும் போட போகிறோம். அதுக்காக தான் இது வந்திருக்கிறோம். போயிட்டு பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. பாருங்க, இங்கே இருக்கிற இந்த பிரதர் வந்து பேசிட்டு போறாரு. ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான ஆட்கள் தான் இந்த pakistan இல் இருக்கிறாங்க. அதுமாதிரி கண்டா எல்லாரும் வந்து கேமராக்கு வந்து ரியாக்ஷன் பண்ணுறாங்க. அப்படின்னா அவாய்ட் பண்ணுறாங்கல்ல, ஃபுல்லாகவே கேமராக்கு வந்து ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லலாம்.
அதெல்லாம் அந்த ஒரு வகையான ஆடை வகைகள் தாங்க. இடங்களில் நிறைய குர்தாக்கள், அதே போல் ஜுப்பா வகைகள் எல்லாம் இருக்குது. அதாவது இஸ்லாமியர்களோட பாரம்பரிய உடுப்பு வகைகள், ஜுப்பாக்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து நாளைக்கு பெருநாள் சுற்றி இன்றைக்கி வந்து ஷாப்பிங் பண்ண வந்திருக்கிறோம். அதாவது பாகிஸ்தானில் வந்து அந்த ஆடையை போட்டு ஃபுல்லாகவே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒன்றாவது முன்ஷிப் வந்து ஃபிட் ஆன் பண்ணி பார்க்க போகிறாரு. அதாவது எங்களோட இங்கே வந்து ஒவ்வொரு சைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டுங்க. இது வந்து ஸ்மால்னு சொன்னதுக்கு சைஸை பாருங்கள், ஸ்மால் சைஸில் இல்லை, ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னு சொன்னால் பாகிஸ்தானாக்கள் வந்து உயரத்துலேயும் அகலத்துலேயும் கொஞ்சம் உயர்ந்தவங்கன்னு தான் சொல்லலாம். அப்படின்னா கொஞ்சம் தடிப்பு உயரமாக இருக்கிறதால அந்த இது நாங்களும் பார்ப்போம். நல்ல கலர் வந்து சூஸ் பண்ணி நிறைய கலர் வகைகள் இருக்கிறீங்க பாருங்கள். இதெல்லாம் யூனிக்னஸ் கலர்ஸ். ஓகே, இதில் வந்து டொப்புன்னு வந்து இப்படி எடுக்கணுமா, அதே போல் ஷல்வார் கமிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இதுகளும் வந்து அது வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் எடுக்கணுமா. அதாவது ஆப்ஷன்ஸ் இருக்குது இந்த இடங்கள்ல பாருங்கள். இதெல்லாம் ஒவ்வொரு மாதிரி. இந்த ப்ளூ எல்லாம் இதெல்லாம்.
ஓகேங்க, நான் வந்து சல்வார் கமீஸ்னு சொல்லக்கூடிய அந்த இது ஒன்று எடுத்துட்டேன். அது என்னன்னு சொன்னால் இந்த கிரே கலரில் தான் இருக்குது, இந்த கலரில் தான் இருக்குது. White colour trouser, grey colour bottom அப்படின்னா நான் வந்து டார்க்காக இருக்கிறதால லைட் கலர்ஸ் எடுத்துக்கிறேன். எப்படி மெச்சாகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
700.
You don't like?
No, it isn't about liking or disliking. I don't think so. They come here and document and video like.
Yeah. <laughs> I am Muhammad, brother. I'm Muhammad Munshi. Yeah, he's Alshad Muhammad.
Arshad.
Nice.
3,000?
3200.
Okay, இதில் வந்து முன்சிப் ப்ரோவும் நானும் வந்து ஒரு சல்வார் கமீஸ் வந்து வாங்கிட்டோம். நாளைக்கு பெருநாளாக இருந்தால் கட்டாயம் அதை போட்டு போயிட்டு பள்ளியில் எப்படி சொல்லுறேன்னு சொல்லி காட்டுறோம்.
नहीं है भाई के पास।
ஓகே, நான் வந்து இவங்களோட ஷாப்பில் தான் இந்த சல்வார் கமீஸ் வாங்கியிருந்தோம். நல்ல ஃப்ரெண்ட்லியான சர்வீஸ் வந்து தந்திருந்தாங்க. ஓகே பிரதர், ஜசாக்கலா ஹாய், ஜசாக்கலா ஹேர் ப்ரோ, ஜசாக்கலா ஹேர்.
अल्लाह हाफिज़। Thank you, bro.
Okay bye. Okay, இவங்க ஷாப்பில் தான் வாங்கினோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஓகே, அப்படின்னா போயிட்டு பார்ப்போம் இன்னும் என்னென்ன ஈக்குதுன்னு சொல்லி. அதுக்கு தேவையான லாஸ்டிக் அதே போல் நிறைய சாமான்கள் வாங்கணும். போயிட்டு வாங்குவோம், கிட்டே இருக்கிறாங்களா என்னென்ன தேவைன்னு சொல்லி வாங்குவோம். பாருங்க, இதுல நிறைய மக்கள் வந்து வந்து கொண்டு இருக்கிறாங்க. லைட்டெல்லாம் போட்டு வேற லெவல் ஃபன்னாக இருக்கு. பாருங்க, இதுல நிறைய மக்கள் வந்து ஃபுல்லாவே வாங்கி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இன்னைக்கு தேங்காய் கூட விற்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஓகே, இதுல ஒரு டம்மி இதெல்லாம் காணப்படுது பாருங்க, எப்படின்னு சொல்லி கையை கொடுத்துருவோம். ஹாய். ஓகே, பாருங்க, இதுவும் ஒன்று இருக்குது. இன்னொன்று வித்தியாசமான ஒரு இது உண்டு. இதெல்லாம் காட்டி இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு பின்னுக்கு தான் இதெல்லாம் நடக்குது. ஓகே, நிறைய பைக்கெல்லாம் விற்குது இந்த இடங்கள்ல. போமா பாருங்க, இன்னைக்கு வந்து எங்க கொழும்புல பெட்டால எல்லாம் எப்படி விற்பாங்களோ அதே மாதிரி வித்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய நிறைய சாமான் இந்த இடங்கள் இருக்குது. panaroma shopping காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல நிறைய ஐட்டங்கள் இருக்குது. பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு நியூஸ் சேனலால ஒரு ஷூட் ஒன்று போய்த்து கொண்டிருக்குது.
ओए तू कर ले भाई करे।
ஓகே, இங்க பாருங்க, சிட்டி 42ன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து நியூஸ் சேனல்ல வந்து ஒரு வேன் ஒன்றில் வந்து அப்படியே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. வேற லெவல். அதாவது ஈத் ஷாப்பிங் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி அவங்க பாக்குறாங்க போல. இன்னைக்கு நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய காம்ப்ளெக்ஸ் இருக்குது. ஓகே, நாங்கள் வாங்கின அந்த சல்வார் கமீஸுக்கு வந்து லாஸ்டிக் வாங்கணும். லாஸ்டிக் வந்து போடுறதுக்காக தான் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பின்னுக்கெல்லாம் எத்தனை பேர் சுத்திக்கிறாங்க சொல்லி பாருங்க. ஒரு இடத்துக்கு வந்தா இப்படித்தான் நிறைய வியாபாரிமார்கள் வந்து சுத்திடுவாங்க ஃபுல்லா. இப்போ இன்னைக்கு இவர்கிட்ட லாஸ்டிக் வாங்குறோம். ஆனா அவர் வந்து ரேபன் இதெல்லாம் என்ன சொல்றது கண்ணாடி எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். போமா பாருங்க, இன்னைக்கு வந்து எனக்கு கொழும்புல பெட்டால எல்லாம் எப்படி விற்பாங்களோ அதே மாதிரி வித்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய நிறைய சாமான் இந்த இடங்கள் இருக்குது. panaroma shopping காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல நிறைய ஐட்டங்கள் இருக்குது. பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு நியூஸ் சேனலால ஒரு ஷூட் ஒன்று போய்த்து கொண்டிருக்கிறோம்.
ओए तू कर ले भाई करे।
ஓகே, இங்க பாருங்க, சிட்டி 42ன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து நியூஸ் சேனல்ல வந்து ஒரு வேன் ஒன்றில் வந்து அப்படியே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. வேற லெவல். அதாவது ஈத் ஷாப்பிங் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி அவங்க பாக்குறாங்க போல. இன்னைக்கு நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய காம்ப்ளெக்ஸ் இருக்குது. ஓகே, நாங்கள் வாங்கின அந்த சல்வார் கமீஸுக்கு வந்து லாஸ்டிக் வாங்கணும். லாஸ்டிக் வந்து போடுறதுக்காக தான் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பின்னுக்கெல்லாம் எத்தனை பேர் சுத்திக்கிறாங்க சொல்லி பாருங்க. ஒரு இடத்துக்கு வந்தா இப்படித்தான் நிறைய வியாபாரிமார்கள் வந்து சுத்திடுவாங்க ஃபுல்லா. இப்போ இன்னைக்கு இவர்கிட்ட லாஸ்டிக் வாங்குறோம். ஆனா அவர் வந்து ரேபன் இதெல்லாம் என்ன சொல்றது கண்ணாடி எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம்.
250 rupees கொடுத்துட்டு அப்படியே போறோம். இது பாப்போம் என்ன இந்த இடங்கள்ல போகுதுன்னு சொல்லி நிறைய பைக்கால அதே போல நிறைய நியூஸ் சேனல் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது பாருங்க. இது ஒரு நியூஸ் சேனலால பேட்டி கண்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு பெருநாள் வரதால யா நியூஸ் நியூஸ் பாருங்க. இன்னைக்கெல்லாம் லைட் எல்லாம் போட்டு வேற லெவல் ஆகி, அதாவது இந்த panaroma shopping மால்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் நிறைய சாமான்கள் நாங்கள் வாங்கினதாக காணப்பட்டுச்சு. அதே போல இந்த மக்கள் வந்து இன்னுமே வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதாவது ஷாப்பிங் பண்றதுக்காக இன்னும் வந்து கொண்டே இருக்கிறாங்கன்னு தான் சொல்லலாம் இந்த இடங்கள்ல. அதே போல இந்த இடத்துல வந்து ஒரேஞ்ச் ஜூஸ் காணப்படுதுங்க பாருங்க எப்படின்னு சொல்லி. ஒரேஞ்ச் இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் வந்து செஞ்சு தர்றாங்க. இந்த சைட்ல மிஷின் இருக்கு, இதால தான் புளிஞ்சு எடுக்கிறாங்க பாருங்க.
How much? 150 one juice.
150.
Three juice. Yeah. Orange.
இங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஜூஸ் செஞ்சு தராங்க. ஒரேஞ்செல்லாம் எடுத்துங்க பாருங்க. காயை வந்து அப்படியே போட்டு அதை அப்படியே சாரை புளிஞ்சு எடுக்கிறாங்க பாருங்க. இங்கால போடுற சாறு வந்து இங்கால வந்து சாறு வருது. ஃப்ரெஷ்ஷாக கேட்குறாங்க, ஐஸ் போட்டு தரவா ஐஸ் போடாம தரவான்னு சொல்லி. வேறு லெவல். அதை வந்து அப்படியே இது இப்படி ஒரு கப் ஒன்று ஊற்றி அதில் அப்படியே தருவாங்க. பாப்பா என்ன செய்யறேன்னு சொல்லி. அந்த போடுற ஒரேஞ்சிட சாறு வந்து இந்த சைடில் வழிய கொள்ள அது இருக்கிற துண்டுகள் வந்து இந்த சைடால கொட்டுதுங்க பாருங்க. எத்தனை காய் போட்டாரு? 8 காய். 8. இப்ப நான் 3 பேருக்கும் 3 ஜூஸ் சொல்லியிருந்தேன். இந்த 9வது காயும் போட்டாரு. 9 காயை போட்டு எடுக்கிறாரு. 9 காய், 10வது காய், 11வது காய் போட்டாரு 3 ஜூஸுக்கு. மேலுமே 150 ரூபாய்க்கு வெளிட்டுன்னு சொல்லலாம். அப்படின்னா இந்த pakistan ல வந்து ஒரேஞ்ச் காய்கள் வந்து ரொம்பவே மலிவாக கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். பாருங்க. ஓகே, இந்த இடத்துல நாங்க கேட்ட ஒரேஞ்ச் ஜூஸ் இந்த கப்ல தான் ஃபுல்லாவே வந்துக்குது. குடிச்சு பாப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
நல்லா இருக்கு உண்மையிலுமே. அவர் வந்து இந்த 3 கப்புக்கு இப்போ தின்னஸ் ப்ரோம் எடுத்தாரு, அதே போல் முன்சிப் ப்ரோம் எடுத்தாரு. இந்த கப்புக்கு வந்து 12 இந்த மாதிரி ஒரேஞ்ச் பழங்கள் போட்டிருந்தாரு. அப்போ எங்களை இலங்கையில வந்து நான் அப்படி ஜூஸ் ஒன்று கேட்டோம்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு காய் இல்லாட்டி 2 காயை போட்டு அடிச்சு தந்துடுவாங்க. ஆனால் இங்கே வந்து 12 காய் இந்த 3 பேருக்கும் ஜூஸுக்கு வந்து போட்டு தந்திக்கிறேன். உமாங்க வெளியூ போட்ட மென்னு சொல்லலாம். அப்படின்னா கொடுக்குற காசுக்கு நல்ல தரமான சாமானை சந்திக்கிறாங்க. நல்ல டேஸ்டாக இருக்குன்னு கூட சொல்லலாம். பாருங்க என்ன எவ்வளோ பேர் வந்து போறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த இடங்கள்ல வந்து கொண்டே இருக்கிறாங்க. இதுதான் அந்த panaroma shopping சென்டர்னு சொல்லக்கூடிய ஷாப்பிங் சென்டருங்க. பாருங்க, பெண்கள், ஆண்கள், சின்னவர்கள், பெரியவர்கள் வந்து நிறைய பேர் இந்த இடங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறாங்க. என்சாரி மால்னு சொல்லி ஒரு மால் வந்து 50% ஆஃபர் போட்டிக்கிறாங்க. இங்க எவ்வளவு ஷாப்பிங் பண்ணிட்டு போறாங்கன்னு சொல்லி. கை நிறைய நிறைய பேக்குங்க. பொடியமாந்த ஷாப்பிங் வேற லெவல். பெருநாள் களை கட்டுன்னு தான் சொல்லலாம். ஃபெமிலியோட எல்லாம் வந்துக்கிறாங்க. அதே போல புதுக்கோட்டையில மாதிரி இங்கேயும் அந்த ஒரு ஹோட்டல் எல்லாம் மிக்கி தானே அவங்கள ரோட்ல ஒவ்வொரு மெனு கார்டை வச்சுக்கொண்டு ரோட்ல அலைக்கிற அந்த விடயங்கள் தான். அதே போல பாருங்க, இனி போலீஸால பார்க்கிங் இல்லாத இடங்கள்ல பார்க் பண்ணா பைக் எடுக்கிற இடங்கள் தான் இதெல்லாம். லொக்காகுது பாருங்க, எவ்வளவு பைக் வந்து போகுதுன்னு சொல்லி பாருங்க. மற்ற ஜங்ஷன் மட்டும் பாருங்க எவ்வளவு பரபரப்பாயிக்குன்னு சொல்லி, எவ்வளவு வாகனம் இந்த சந்தியில கடந்து போகுதுன்னு சொல்லி பாருங்க. ஓகே, இந்த இடத்துல ஒரு ஐஸ் ஷாப் ஒன்று நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். நான் வந்து நோன்பு பிடிச்சிருந்ததுனால அந்த ஐஸ் ஷாப் கடைக்கு வந்து நான் வந்து சாப்பிடாம போயிருந்தேன். இப்போ போயிட்டு அந்த ஐஸ் கடை ஷாப்ல வந்து சாப்பிட்றதுக்கு தான் போயிட்டு கொண்டிருக்கிறோம். ரொம்பவே இதுதான் அந்த கடைங்க, பஞ்சாப் ஐஸ்கிரீம் சொல்லி இந்த கடையில தான் நான் நேற்று காட்டியிருந்தேன் உங்களுக்கு. நான் உள்ள போயிட்டு பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த பிரதர் இருக்கிறாரு, போயிட்டு பார்ப்போம். We came again.
இதை பாருங்க, நிறைய இங்க பாருங்க. What is this one?
Blueberry,
Blueberry,
pineapple, caramel crunch, vanilla crunch, Pina colada, chocolate chip,
pineapple, caramel crunch, vanilla crunch. Okay okay,
kulfa, tutti frutti, mango, pista badam.
kulfa. Okay, இவ்வளோ ஐஸ் வகைகள் இங்கே இடத்துல இருக்குது. அதே போல் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இந்த இடங்கள்ல வந்து பாருங்க, ஐஸ்கிரீம் ஃப்ளேவர்ஸ்ன்னு சொல்லி ஒவ்வொன்று போட்டிக்குது. இல்லை நீங்கள் என்னென்ன வகையில் குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து புது வகையான ஜூஸ் வகையில கொடுத்துட்டு நாங்கள் வந்து மேலே போய்த்து கொண்டிருக்கிறோம். மேலே இவங்களோட செட்டப்பை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பஞ்சாப் ஐஸ்கிரீம் ஷாப்பில் வந்து பாருங்க, ஐஸ்கிரீம் மேக் you ஹாப்பின்னு சொல்லிட்டு இது வந்து எழுதி போட்டிருக்காங்க. அதே போல் ஐஸ்கிரீம் ஆல்வேஸ் குட் ஐடியான்னு சொல்லி இது ஒன்றும் போட்டிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த செட்டப் வந்து வேறு லெவலாக இருக்குது. நிறைய ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து உட்காந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த இடம் ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்களும் கட்டாயம் LAHORக்கு வந்தீங்கன்னா இந்த ஷாப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லலாம். ஓகே, இன்னைக்கு வந்து கிரிஞ்சு மிரிஞ்சுன்னு சொல்லி நாங்கள் 3 பேருமே ஆர்டர் பண்ணோம். அதில் வந்து நான் 2 பேரும் வெண்ணிலா மாதிரி ஸ்ட்ராபெரியில் ஆர்டர் பண்ணிக்கிறாரு. சாப்பிட்றாரு பாவம். ப்ரோ எப்படி இருக்குது? சட்டப்படியா?
வீடியோக்கு செட்டப் பண்ண சொல்லணும்.
இஃப்தாருக்கு பிறகு சாப்பிட்றீங்க, எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா?
और सर चाहिए कुछ?
Sorry?
और कुछ चाहिए sir?
Okay.
Okay. Do you have water?
Water?
Yeah.
Small, large.
Large.
Okay, Dinesh ப்ரோவும் சாப்பிட்றாரு. தினேஷ் ப்ரோ எப்படி இருக்குது?
ice cream தான், ஐஸ்கிரீம் கேட்டால் பழங்களை போட்டு வச்சுட்டாங்க.
பழங்கள். ஓகே, ஆனால் கீழே வந்து மிஞ்சி இருக்கு ப்ரோ. இதில் கீழே வந்து மிஞ்சி மிஞ்சி இருக்குது. அதே போல் முன்சிப் ப்ரோவோட
ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்ட்ராபெரி இருக்கு. ஐயோ, இதெல்லாம் சிரப்ஸ் இருக்குது பாருங்க. Blueberry, caramel, strawberry, chocolate, caramel, ஸ்ட்ராபெரின்னு நிறைய. ஓகே, ப்ரோட்டை தான் நாங்கள் கேட்டு எடுத்தோம். நல்லா இருந்துச்சு. 3 அதுக்கு வந்து 1000 Yeah, good. Okay, what's your name bro? Ibrahim. Okay, இந்த கடையில் தான் எடுத்தோம். யா, thank you bro. இந்த கடையில் தான் சாப்பிட்டோம். இப்ராஹிம்னு சொல்லக்கூடிய அந்த பிரதர் டேயில், அதாவது பஞ்சாப் ஷாப்னு சொல்லுவாங்க பாருங்க.
ஓகே, நான் திருப்பி போகிறோம். பாருங்க, நிறைய ஷாப்பிங் இடங்கள் இருக்குது. ஓகே ரோலே, நான் இப்போ எல்லா ஷாப்பிங்கையும் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். கேமராவும் அப்படியே ஆஃப் ஆயிருச்சுன்னு தான் சொல்லலாம். நீங்கள் வந்து இந்த காணொலியில் பாகிஸ்தானில் LAHORE நகரத்தில் நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணது தான் பார்த்துருப்பீங்க. நான் எல்லா வீடியோலையும் காட்டியிருந்தேன். அதே போல் நோம்பு திறக்கிறதுக்கு முன்னுக்கும் காட்டியிருந்தேன், நோம்பு திறக்கிறதுக்கு பின்னுக்கும் காட்டியிருந்தேன். நோம்பு திறந்த பின்னுக்கு போய்த்து எனக்கு நாளைக்கு தேவையான ஈத் முபாரத்துக்கு தேவையான அனைத்து சாமான்களையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்படின்னா நாளைக்கு காணொலியில் நாங்கள் எப்படி ஈத் பெருநாளை வந்து பாகிஸ்தானில், அதாவது முதன் முதலாக இந்த வாழ்க்கையில் முதன் முதலாக வேறொரு நாட்டில் எங்களுடைய பெருநாளை கொண்டாட போகிறோம். அதை எப்படி கொண்டாட சொல்கிறது அடுத்த காணொலியில் கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. அப்படின்னு இந்த காணொலி இப்போவே முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்புறம் தான் நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படின்னா அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். ஓகே ரோலே, பை பை பை.